கந்தனுக்கு ஞானவேல், முருகனுக்கு வீரவேல், குமரனுக்கு சக்திவேல், வேலனுக்கு வெற்றிவேல். கந்தனுக்கு ஞானவேல், முருகனுக்கு வீரவேல், குமரனுக்கு சக்திவேல், வேலனுக்கு வெற்றிவேல். கந்தனுக்கு ஞானவேல், முருகனுக்கு வீரவேல், குமரனுக்கு சக்திவேல், வேலனுக்கு வெற்றிவேல். ஞானவேல் வீரவேல் சக்திவேல் வெற்றிவேல். ஞானவேல் வீரவேல் சக்திவேல் வெற்றிவேல். ஞானவேல் வீரவேல் சக்திவேல் வெற்றிவேல். வேல் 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 வேல்.
வேல் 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 வேல்
முருகா முருகா முருகா. முருகனின் அருளென்று முதலான பொருள் கண்டு உருகினேன் அன்பு முருகா. முருகனின் அருளென்று முதலான பொருள் கண்டு உருகினேன் அன்பு முருகா. முத்தமிழ் செப்பிடும் தத்துவ சக்தியை பருகினேன் வண்ண முருகா. முத்தமிழ் செப்பிடும் தத்துவ சக்தியை பருகினேன் வண்ண முருகா. கல்லாத பேதையரும் கற்றவரும் ஒன்றாகி கை தொழுது பாடு முருகா. கல்லாத பேதையரும் கற்றவரும் ஒன்றாகி கை தொழுது பாடு முருகா. கல்லாக நின்றாலும் கனியாக தனி நின்ற கருணை வடிவான முருகா. கல்லாக நின்றாலும் கனியாக தனி நின்ற கருணை வடிவான முருகா. கருணை வடிவான முருகா. கருணை வடிவான முருகா. ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்று, கீழ்கருணையான மொழி பேச்சு முகமொன்று, கூறுமடியார்களின் வினை தீர்த்த முகமொன்று, உன் உருவம் வேல் வாங்கி நின்ற முகமொன்று, ஆறுபடை சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புரிய வந்த முகம் ஒன்று. ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும், அன்பர்களின் இன்ப நிலை கோடி தர வேண்டும், அன்பர்களின் இன்ப நிலை கோடி தர வேண்டும். அத்தமே உத்தமே அத்தமே உத்தமே தத்துவ சித்தனே, பக்தருக்கு அருள் புரளியும் பழனிமலை கந்தனே.
முருகா, ஆறு முகமும் 12 கண்களையும் கொண்டு தீராத வினைகளை எல்லாம் தீர்த்து மக்களை வாதிக்க வந்த என் தெய்வமே கந்தா, உன் திருநாமத்தை பேசாத நாளெல்லாம் பிறவாமை. பிறந்து வளர்ந்து பேசத் தெரிந்த நாள் முதல் நான் திருநாமத்தை பேசாத நாளில்லை, உன் திரு பாதத்தை வணங்காத நேரமில்லை. சொல்லுக்குச் சொல் முருகா முருகா என்று சுந்தரமில் இசை கலந்து சென்ற இடமெல்லாம் உன்னை போற்றுபவருக்கும் பாடுபவருக்கும் கருணை காட்டு என் தெய்வமே.
உன் மாபெரும் காரியத்தை படிப்பவரும் கேட்பவருக்கும் இசைப்பவருக்கும் அனைவரும் நற்பலன் பெற்று நல்வாழ்வு வாழ்கிறார்கள். முருகா என்று உன் திருநாமத்தை கேட்டு உருகாத மனமில்லை. ஆனந்த கண்ணீர் பெருகாத கண்களே இல்லை. உன் கருணைக்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன்? வேண்டி தவம் கிடந்து வரமாயிருந்து வரம் பெற்ற சூரபக்தன் நல்வழியில் செல்லாமல் தேவர்களை கொடுமைப்படுத்தி பல இல்லல்களை செய்தார். அதனைக் கண்டு அறிவுரை கூறாமல் அவன் தங்கை அஜமுகி தவறான வழியில் சென்று தன் தமையனின் வெற்றி செய்தியை கேட்டு பேரானந்தம் அடைந்தார். வெற்றி, வெற்றிக்கு மேல் வெற்றி, மகத்தான வெற்றி, மாபெரும் வெற்றி. துர்முகி, அண்ணன் சூரபக்தனின் வெற்றி கொடியை அமரர் உலகத்திலும் பட்டொளி வீசி பறக்கிறது. வானவர் வலிமை இழந்து விட்டனர். வரம் பெற்றவர் சூரபக்தன், வலிமைக்கு தாரகன், வாரிசுக்கு சிங்கமுகன் என்று எனது சமயன்மார்களை பாராட்டாத தாய்மார்களே கிடையாது. ஆயுள் சூழும் உலகிற்குள்ளே நமது வீர மகேந்திர விந்தையால் அடங்கி கிடந்தது. இனி விண்ணிலும் மண்ணிலும் நமது ஆட்சிதான். அதிலும் குறிப்பாக என் கண்ணசைத்தால் சகல உலகமும் அசையும் என்பதில் சந்தேகமே இல்லை. காரணம், அசுர குலத்திற்கே தாங்கள் சமயன்மார் இப்போதைய தலைவர். அவர்களுக்கு நீங்கள் ஒரே தங்கை, அதிலும் செல்ல தங்கை. இனி சொல்லவா வேண்டும்? அசுர குலத்திற்கு மட்டுமல்லடி, அகில உலகிற்கே எனது சமயன்மார் மூவர்தானே தலைவர். நாளை பார், அக்னி, வருணன், வாயு, அமரகுல தலைவர் அனைவருமே தமது ஆணைக்கு கட்டுப்பட்டு நடக்கப் போகிறார்கள். சரி, இத்தனை வெற்றியோடு வரும் நம் சமயன்மார்களுக்கு தாங்கள் என்ன வெகுமதி அளிக்கப் போகிறீர்கள்? விலை மதிப்பில்லாத ஒரு வெகுமதியை நான் கொடுக்கப் போகிறேன். என்ன தேவி? இந்திரனை சிறைபிடித்து வரும்போது எல்லோரும் ஏமாற்றிவிட்டு இந்திராணி எங்கோ மறைந்து விட்டாளாம். அவளை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து வெற்றிக்கு பரிசாக அண்ணனிடம் நான் சேர்க்கப் போகிறேன். திட்டம் நடந்துவிட்டால் நாடு புகழும் மற்றும் ஒருபடி உங்களுக்கு திறம் உயரும். ஆனால் உங்கள் சமயன்மார்களின் ஏமாற்றிவிட்டு ஓடிப்போனவள் உங்கள் கைக்கு கிடைப்பாளா? பைத்தியக்காரி. ஒரு ராணி பெண் ஏமாற்றுவது வெகு சுலபம். ஆனால் பெண்ணையே பெண்ணை ஏமாற்றுவது மிக மிக கடினம். ஏன் மாயையெல்லாம் கற்றவர்கள் வானவர்கள் என்று சொல்லுகிறார்களே, ஒருவேளை நம் கண்ணுக்கு தெரியாமலே இந்திராணி எங்காவது மறைந்திருந்தால்?
மாயை எல்லாம் கற்றவர்கள்தானே வானவர்கள். மாயை ஏற்பவள் பெற்ற பிள்ளைகளே நாங்கள். அதை மறந்து விட்டாயா நீ? அடே அப்பா, உங்களுடன் பேசி வெற்றி பெற முடியுமா? பேச்சிலே புகழுரை தேவையில்லை. இந்திராணி இங்கு கொண்டு வந்து சேர்த்த பிறகு பெரும் பாராட்டையை நடத்து, அப்பொழுது பங்கு கொள்கிறேன். அவ்வளவு சுலபத்தில் இந்திராணி மனைவி உங்கள் கைக்கு கிடைத்து விடுவாளா? எங்கு போவாள் போவாள்? எப்படியும் என் கையில் பிடிபட்டே தீர்வாள் இந்திராணி.
வெள்ளிமலை மன்னவா, வேதம் நீ அல்லவா? வெள்ளிமலை மன்னவா, வேதம் நீ அல்லவா? முன்னோர்க்கு முன்னவா உண்ட கதை சொல்லவா? முன்னோர்க்கு முன்னவா உண்ட கதை சொல்லவா? வெள்ளிமலை மன்னவா. வானுலகம் விழுவதென்ன, வானவர்தான் அழுவதென்ன? வானுலகம் விழுவதென்ன, வானவர்தான் அழுவதென்ன? சேனை அசுரர் குலம் ஜெய கொடிதான் கொள்வதென்ன? சேனை அசுரர் குலம் ஜெய கொடிதான் கொள்வதென்ன? தேவர் குரல் கேட்டு உன் திருவடியை காட்டு, அபயக்கரம் நீட்டு உன் அருள்முகத்தை காட்டு. தேவர் குரல் கேட்டு உன் திருவடியை காட்டு, அபயக்கரம் நீட்டு உன் அருள் முகத்தை காட்டு. மலை மன்னவா, வேதம் நீ அல்லவா? முன்னோர்க்கு முன்னவா உண்ட கதை சொல்லவா? வெள்ளிமலை மன்னவா.
யாரது? மகாமுனிவரின் காசிபதி என் தந்தை. அதைவிட மந்திர சக்தியின் மாமேதையின் மாயை என்பவள் என் தாய். அதிலும் குறிப்பாக மண்ணிலும் விண்ணிலும் சகல உலகத்தையும் கட்டியாளும் அசுர குலத்தலைவர் சூரபக்தர் என் அண்ணன் தமையன். அவரின் ஒரே தங்கை, அபிமான தங்கை அஜமுகி என்பார் என்னை. தாயே, தர்மத்தை நிலைத்து வானவர்களை வதைத்து அமர குலத்திற்கும் அதிபதியாக விளங்கும் என் தலைவனையும் சிறையில் அடைத்து மற்றும் கொடுமைக்கே கோமனாக விளங்கும் தங்கள் தமையனுக்கு தாங்களாவது அறிவுரை கூறக்கூடாதா? அடக்கி ஆள வேண்டும். உலகில் அதிக நாள் வாழ்ந்ததில்லை அம்மா. பைத்தியக்காரி, சாகாவரம் பெற்றவர்கள் நாங்கள். சக்தி மென்மேலும் பெருகும் எங்களுக்கு.
ஆண்டவன் கொடுத்த சக்தியை அநீதியான வழியில் செயல்படுத்தினால் இறுதியில் ஆக்கம் தந்தவனே அழிக்கவும் முடிவு தந்து விடுவான். ஆண்டவன் அழிக்க வேண்டிய வரம் எல்லாம் அழித்துவிட்டு பாவம் கல்லாய் அமர்ந்து விட்டான் கைலையிலே. எல்லா வரமும் பெற்றுவிட்டோம். இனி எம்மை வெல்ல எவரும் இல்லை. அப்படி சொல்லாதே. வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்தில் இல்லாத இருக்கவே முடியாது. உன் பேச்சு. புறப்படு. எங்கே? எங்கள் வீர மகேந்திர குலத்திற்கு. எதற்காக? வெற்றிக்கு பரிசாக கூரனுக்கு உன்னை கொடுப்பதற்காக. ஆண்டவா, இது என்ன சோதனை? சீக்கிரம் புறப்படு. என்னை விடு, என்னை விடு. விடமாட்டேன். ஆ ஆ ஆ.
அஜமுகி, பெண் என்பதற்காக பெரும் அமைதியுடன் கூறுகிறேன், விட்டுவிடு இந்திராணி.
என்னையே எதிர்த்து பேசும் அளவிற்கு நெஞ்சிலே உரம் கத்தவன் யார் நீ? நீ கவர்ந்து
செல்ல நினைக்கும் இந்திராணியை காக்கும் மகா காலன் நான்.
அறிவற்றவனே, அகில உலகத்தையும் கட்டியாளும் சூர பக்தனின் தங்கை அஜமுகி என்பதை அறியாமல் கூறிவிட்டாய். பரவாயில்லை, மன்னித்து விட்டேன், போய்விடு.
சீ, மதியற்றவளே! சூரனின் தங்கையாய் இருந்தால் என்ன, வீராதி வீரனின் தங்கையானால் என்ன? வழியில் நடந்தால் தக்க தண்டனை கொடுத்தே தீருவேன்.
பைத்தியக்காரா, உன்னால் என்னை என்ன செய்ய முடியும்?
ஜென்மங்களுக்கும் அடுத்தவரின் மனதை கைதொடாமல் இருக்கும்படி என்னால் செய்ய முடியும்.
மடையா, என் கால்பட்ட தூசியை கூட உன்னால் தொட்டுவிட முடியாது.
தைரியம் இருந்தால் தொட்டுப்பார் இந்திராணியின் கையை. தொட்ட கை துண்டிக்கப்படும்.
எங்கே பார்க்கலாம். ஆ ஆ ஆ!